போங்க போங்க. வணக்கம் மக்களை, நான் உங்கள் car factory balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நாம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர் தான் வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு சின்ன வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சாய்ஸ் தான். லோக்கல் யூஸு, டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர்றது, லேடிஸ்க்கு ஓட்டி பழகிறதுக்கெல்லாம் சூப்பரான வண்டி. ஸோ ஆல்டோ பார்த்தீங்கன்னா ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. நீங்கள் பைக்கை எந்தெந்த இடத்துக்குலாம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்தந்த இடத்துக்குலாம் நீங்கள் ஆல்டோ யூஸ் பண்ணலாம். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. அதேமாதிரி வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதுங்க, நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Maruti Alto 800 LXI உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 2014 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு சின்ன வண்டியை தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பயங்கர சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் LSI உங்களுக்கு பேஸ் வேரியன்ட் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ வந்துடும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வீடியோ கடைசி வரை பாருங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர் எப்படி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, எக்ஸ்டீரியர் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன், பேனட் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் எவ்வளோ கெட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து தருமபுரி மெயின் ரோட்டில் அண்ணா நகர்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. நம்ம திருப்பத்தூர் ஸ்டாப்பிங்கில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது. அந்த ரயில்வே மேம்பாலம் ஒன்று இருக்கும். அதை ஏறி இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஒருவேளை உங்களுக்கு லொக்கேஷன் தெரியலனா கூட நீங்கள் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு உங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா இவங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 23, இதுவும் வேலூர் வண்டி. சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. இந்த டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்காகலாம் சூப்பரான வண்டி. லேடிஸ்க்கு ஓட்டி பழகிறதுக்கும் அருமையாக இருக்கும். ஒரு பைக் மாதிரி தான். ஒரு பைக்குக்கு என்ன செலவு வைக்குமோ அந்த செலவு தான் அந்த வண்டிக்கு உங்களுக்கு வைக்கும். வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர். வண்டி இது பேஸ் வேரியண்ட்டு தான். ஸோ உங்களுக்கு பவர் விண்டோ கூட வராது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் வேரியண்ட்டு, 2 பவர் விண்டோ வரும். ஃப்ரண்டில் இருக்க ரெண்டுக்குமே பவர் விண்டோ வரும். இன்டீரியர் பாருங்க. ஸோ பேக் டயருமே உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். 4 டயருமே ஆல்மோஸ்ட் நல்லாயிருக்கு. ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம்னு நினைக்கிறேன். பெட்ரோல் வண்டி, 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் ஆல்டோ. சீட் கவர் நல்லாயிருக்கு. ஒரு 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி.
ஆமாம், அந்த லோக்கல் யூஸுக்கு சூப்பராக இருக்கும். அந்த டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர்றது, டெய்லி ரொட்டேஷனுக்குலாம் சூப்பரான வண்டி. ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. Alto 800 LXI. டிக்கி ஓப்பன் பண்ண முடியுமா? போட்டு பின்னாடி பூட் பாருங்கள், லக்கேஜ் வைக்கலாம். ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% இருக்கும். லோ பட்ஜெட் வண்டிங்க. க்ளோஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குங்க. இன்டீரியர் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. சீட் டயர்ஸ் நாலுமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி வாங்கி நீ அப்படியே ஓட்டலாம், எந்த செலவும் உங்களுக்கு வைக்காது. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் காமிச்சிருக்கேன், பேனட் ஓப்பன் பண்ணி எல்லாம் காமிச்சிருக்கேன். நல்ல வண்டி, நல்லா இருக்குது. ஏதாவது டவுட்னா கூட வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு ரேட்டு, டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்கிறாங்க. இது நெகோசியல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 1.75லேருந்து 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கிறலாம். 2,65,000 நெகோசியல் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க சண்டே அவைலபிள் தான். நீங்கள் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. சண்டே அவைலபிள் தான், நீங்கள் சண்டே கால் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. 2,65,000 negotiable price.